அன்புள்ள நண்பர்களே, நாம் ஒரு அழகான பெண்ணை திருமணம் முடிக்கிறோம் அல்லது அழகான ஒரு வாகனத்தை வாங்குகிறோம். அது இரு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, ஆகாயத்தில் பறக்கக்கூடிய விமானமாக இருந்தாலும் சரி, கடலில் மிதக்கக்கூடிய கப்பலாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் நமது பணியை மேற்கொள்வதற்காக வேண்டி ஒரு பணிப்பெண்ணையோ ஒரு பணியாளையோ நாம் பணி அமர்த்துகிறோம், அல்லது நம் கால்நடைகளிலிருந்து ஏதேனும் ஒன்றை வாங்குகிறோம். இப்படி நாம் செய்கின்ற பொழுது ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது வாகனத்தை வாங்குவதாக இருந்தாலும் சரி, நமது பணிகளை மேற்கொள்வதற்காக பணியாட்களையோ பணிப்பெண்களையோ நாம் பணி அமர்த்தினாலும் சரி, அப்பொழுது அழகிய ஒரு பிரார்த்தனையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருவார்கள். அந்த பிரார்த்தனை செய்ய வேண்டும். அது என்ன பிரார்த்தனை என்று சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைர மா ஜபல்தஹா அலைஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபல்தஹா அலைஹி. இதனுடைய பொருள், இறைவா, இந்த பொருளின் நலனை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். இந்த பொருள் எந்த குணத்தின் மீது படைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த குணத்தில் நற்குணத்தை, அந்த குணத்தில் சிறந்ததை உன்னிடத்திலே நான் கேட்கிறேன். மேலும் இந்த பொருளினுடைய தீங்கை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த பொருள் எந்த தீய குணத்தின் மீது படைக்கப்பட்டிருக்கிறதோ அப்படிப்பட்ட அந்த கெட்ட குணத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று நாம் இந்த பிரார்த்தனையை செய்தால் நமது மனைவியோ நமது பணிப்பெண்ணோ நமது பணியாளோ நமது வாகனமோ அதன் மூலமாக எந்த கெடுதியும் நமக்கு ஏற்படாது, நல்லதுதான் ஏற்படும்.